ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அங்கே யாராச்சும் ஒரு ஆள் பொறுப்பான ஆள் யார் போகிறாங்களோ அவங்கள்ட்ட ஃபோன் அடித்து அப்பப்போ கம்யூனிகேஷன் கேட்டுக்கங்க. நீங்கள் போகலாட்டின்டா முடிஞ்சா எப்போ கிளம்புறீங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க.
ஆ
ஏன்னா அப்புறம் வந்து இல்லைம்மா இங்கே முடிஞ்சு வந்தோடனே சாப்பிட்லாம்.
எல்லாம் முடிஞ்சுலப்பா.
ஏன்னா வந்து வந்துட்டு ஒன்று கூட கேட்கல, அல்ல அதை முடிச்சிடும், ஒன்று கூட கேட்கல இது பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது
நம்ம தூக்கி வச்சிருங்க. நீங்க முடிஞ்ச உடனே தூக்கி வச்சிருங்க. ஏன்னா தூக்கி வச்சுட்டீங்கன்னா நம்ம ஆட்டுக்கு அப்படியே வந்தது அப்படியே போயிடலாம். சாமி பார்த்துட்டு வந்துட்டீங்களா? ஆமாம்மா, அதான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தூக்கி வண்டியில வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆ, வந்ததும் கிளம்புறதுக்கு தான் நேரம் ஆச்சு.
பார்த்துட்டு எல்லாத்தையும் இருந்து கூப்பிட்டு வர சொல்லுங்க.
பாதி பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ, சீவா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரையிலேருந்து இப்போ வந்து நம்ம திருவண்ணாமலையில் இருக்கோம்.
சரி, சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க, வேற எங்கிட்ட நின்றாதீங்க, நேரம் ஆயிடுச்சு. ஆ ஓ ஓ, ஓடியா சாமியை கும்பிட்டு ஓடியாங்க.
பாருங்க, அண்ணாமலையார் அங்கே இருக்கா. அப்படி
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஏ, அங்கிட்டு போய் சாப்பிட்டுக்குறோம்ட்டு திங்க சாப்பிட்றக்க வெயில் வெயில். ஆ ஆமா, சீக்கிரம் வாங்க.
அண்ணாமலையாரை தரிசனம் பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, நம்ம வந்திருக்கோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கேசரி ரெடி ஆயிடுச்சு. அண்ட் சட்னி சாம்பார் ரெடி. பாருங்க, கேசரி ரெடி, ரெடி இட்லி சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து hi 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 bro, வாங்க வாங்க வாங்க. நிறைய பேர் நம்ம லைவில் வரும்போது வந்து நிறைய பேர் வந்து திருவண்ணாமலையிலேருந்து தான் வந்து லைவில் வந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே திருவண்ணாமலையில் தான் இருக்கோம். அண்ணாமலையாரை வந்து தரிசிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், அண்ணாமலையாரை வந்து நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க.
பார்க்கிங் ஏரியா நம்ம அண்ணா இது வந்து திருவண்ணாமலை பார்க்கிங் ஏரியாவில் இருக்கான். அஜித்து பார்த்துட்டு இட்லியை மட்டும் பார்த்து எடுத்து விடு. லொக்கேஷன் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு தெரியல. ஃபஸ்ட்டு பார்க்கிங் ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் நம்ம இப்போ இருக்கோம். நைட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுரையிலேருந்து கிளம்பும்போது வந்து ஒரு பதினோரு மணிக்கு நம்ம கிளம்புனோம். மும்பை நம்ம வந்து அங்கே கிளம்புனோம். இப்போ வந்து என்னென்னா மூணு மூணு நாள் வந்து நம்ம வந்து சுற்றுலா வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து பார்த்தா Prithika Appa samayal தான் வேணுன்ற மாதிரி வந்து வருஷம் வருஷம் நம்மளை தான் புக்கிங் பண்ணுவாங்க. இந்த ஆண்டு வந்திருக்கோம் நம்ம. இன்றைக்கி காலையில் மெனு பார்த்தீங்கன்னா வந்து இட்லி, சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். நம்ம இப்போ எந்த இடத்துல வந்து லொக்கேஷன் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எந்த இடத்துல வந்து லொக்கேஷன் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் வந்து அண்ணாமலையார் வந்து அது வந்து அவர் மலையை எப்படின்னு இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த தெரியுது பார்த்தீங்களா மலை, இதான் வந்து அண்ணாம அண்ணாமலையார் மலை பாருங்கள். இது பார்க்கிங் ஏரியா. நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ் இந்த ஏரியாவில் தான் இருக்கான். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸு இந்த பக்கம், இந்த பக்கம் பேருந்து நிலையம், அந்த பக்கம் வந்து சங்ஷன், ரயில்வே சங்ஷன் இருக்குது. இந்த பிளேஸில் தான் வந்து இருக்கான். இங்கேருந்து பாருங்கள்.
ஏழு வரும், இங்கே எட்டு வரும். அண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பக்கம் வரும். மல்லூர் வந்து இந்த சைடு வந்து வெளியே வரும்.
இங்கே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மதியம் வந்து நம்ம வந்து மதியம் போகிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து வேலூர் பொற்கோவிலுக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் மதிய சாப்பாடு. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் அண்ணாமலையார். Okay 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 okay. ஏன்னா நம்மள இப்போ வந்து இந்த லைவ் எதுக்கு காலையில் நம்ம போட்டோம்னா, நம்ம வந்து எப்பயுமே வந்து லைவ் போடும்போது வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிங்காக பண்ணுறவங்க வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து லைவ் போடும்போது ஒரு அஞ்சு பேராவது வந்து நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம லைவில் வருவாங்க. அந்த ஒரு காரணத்துக்கான தான் வந்து நம்ம இந்த இங்கே திருவண்ணாமலையிலேருந்தே வந்து லைவ் நம்ம போட்டுக்கிருக்கோம். மலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் திருவண்ணாமலை.
ஏன்னா வந்து எப்படி சொல்கிறேன்னா வந்து நம்ம வந்து லைஃப்க்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட்டிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்மளுக்கு வந்து லைவ்ல வந்து வந்து எந்த டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு வந்து கேட்கும்போது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த வட்டமும் வந்திருக்காங்க. திருவண்ணாமலையில் இருந்தே நம்ம வந்து போட்டிருக்கோம். லாங்குவேஜ் வந்து தமிழ். நம்ம பேசுகிற லாங்குவேஜ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். இதான் அண்ணாமலையார் இருக்கா அப்படி. இதான் நம்ம வந்த பஸ்ஸு அந்த இருக்குது. நம்ம அந்த பஸ்ஸு வந்து இங்கே இருக்குது. இதான் நம்ம வந்திருந்த பஸ்ஸு. இதான் நம்ம வந்திருந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் தான் வந்து நம்ம வந்திருந்தோம். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் நம்ம எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபதுக்குள்ளே வந்து இருப்போம். அதில் பேர் வந்து இங்கே தான் வந்து நம்ம இருக்கோம். இன்றைக்கி வந்து டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இங்கே சாப்பிட போகிறது கிடையாது. இன்னொரு இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு இடம் எனல் பார்த்து வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க.
ముందకి సాంగాని.
மதிய காய்க்கு எதுவும் நறுக்கி வைக்கணுமா எப்படி?
இல்லை அங்கே நறுக்கிடுவோம் நம்ம. ஒரு பக்கம் உலையை போட்டு ஒரு பக்கம் பருப்பை போட்டு அந்த கேப்பில் போட்டுக்கலாம். இருக்கா இல்லை ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு போ டக்குன்னு.
நைட்டுக்கு என்னப்பா?
அவர் நான் அந்தமான் திருப்பி போயிருவேன், எல்லாம் பார்க்க சொன்னாங்க.
நைட்டுக்கு என்னப்பா?
நைட்டுக்கு வந்து காளான் கிடச்சா காளான் பிரியாணி போட்டுருவான், இல்லைன்னா வெஜிடபிள் பிரியாணி போட்டுருவான். அதுக்கடுத்து போயிட்டு வந்துட்டு காளான் சாப்பிட்டுக்கிறட்டான். போகிற வழியில் கிடச்சா வாங்கிடுவோம்.
காளானா
அப்படி இல்லாத பட்சத்துக்கு வந்து கிடைக்காத வச்சு வெஜிடபிள் பிரியாணி போட்டு ரிட்டர்ன் வரும்போது அதுக்குள்ளேயும் நாங்கள் காளான் வாங்கி வச்சு நாங்கள் ரெடி பண்ணி வச்சிடறோம்.
திருப்பதியில் இருக்குமா காளானா?
அந்த இருக்கான்ல அந்த இருக்கான். அந்த நம்ம அந்த சீனிவாசா மடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக மார்க்கெட் அப்படியே.
அப்படியா?
ஆ போன வட்டம் தான் பார்த்தேன்.
போனாட்டம் போனோம்.
ஆ
அங்கதான் சமைக்க விட மாட்டேன்றாங்க. சமைச்சோம்னா நல்லா இருக்கும். அங்க சமைக்க விட மாட்டேன்றாங்க.
இப்போ சமைக்கிறதுக்கு இவர் சொல்லுவார், அதுக்கு பக்கத்தில் ஒரு பார்க்கிங் இருக்கா, அவன் பாட்டி சமைச்சாங்க.
ம்.
ஆனால் குளிக்கிறதுக்கு எல்லாமே சீனிவாச மண்டம் தான் வரணுமா.
அங்கே அவங்கள இறக்கி விட்டு சமைக்கிறதுக்கு மட்டும் அங்கே போய் இது பண்ணிக்கிற வேண்டியது தானே. நம்மளுக்கு சமைக்கிறது வந்து அப்போ தானே. அப்போதைக்கு வண்டி எடுத்துகிட்டு.
அதை
சமைக்கிறதானே மெயினு, மற்றது குளிக்கிறதுக்கெல்லாம் எங்கிட்டு போய் குளிச்சிருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பி போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டாந்து
ம். ம்.
போன வட்டம் இட்லி எடுத்து எடுத்து வைக்கிறாரு, குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து எடுத்து வைக்கிறாரு.
துணியை கூட முடியல.
ஐயோ எனக்கெல்லாம் இதாக இருக்கு. இந்த இதை வாங்க போனோம்லப்பா, அந்த இந்த இருக்கிறது நான் முன்னாடி நடந்து போயிட்டேன், இவர் பின்னாடி நின்றாரு.
இல்லை தார் பையன்
என்ன நிற்கிறீங்க அப்படின்னு. நீ போ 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 வரேன், போ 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 வரேன். இன்னும் ஊத்தணுமாப்பா?
இந்த வேணா ஒன்று ஊற்றி சேர்த்து கூட ஊற்றி வச்சுக்கிடுவோம்.
என்ன ரெண்டு ஊற்றிருக்கு.
ஊத்திடுவான். மிச்சம் இருந்தா கூட அவனுக்குள்ள யார்ட்டையும் கொடுத்துக்கலாம்.
மிச்சம் இருந்தால் கூட அவனுக்குள்ள யார்ட்டையாச்சும் கொடுத்துருவோம்.
மிச்சம் இருந்தால் கூட யாராவது கொடுத்துடலாம் போல.
பத்தலைன்னா அதுக்கு இருக்கு, மாவு இருக்கு.
காலையில கூட வச்சுட்டு போலாம்.
ஆ
ம்.
ஐயோ பாமாயில் கிடக்கு, டீ கூட போட்டு வந்து வடை விடுறா இருந்தா கூட
இருக்குமா, ஒன்றும் இல்லை, இருக்கு.
ஆ
அம்ப ஆ கழட்டி ஊற்றிடுவோம்.
ஏய் மாவா அந்த இது போடு.
ஆண்ணா
கழட்டி ஊற்று ஒரு மூணு பாக்கெட்.
அந்த மான நம்பிக்கை இருக்க
அந்த மண்ணில் இப்போ ஆந்திரா போனோன்னே அங்கே மாறிடுவேன், டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுவேன் அவன்.
ஆமா இது வேறயா?
ஆந்திராவில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவன் அங்கேயே வந்து பதினஞ்சு இருபது வருஷம் பதினேழு பதினேழு பதினெட்டு வருஷமாக ஆந்திராவிலே இருந்தவன்.
எனக்கு ஒரு
அப்படியா?
பெரிய மாஸ்டர். அதிகமாக வந்து உனக்கு சொந்த ஊரே ஆந்திரா தான்.
அவரே வந்து வாடகைக்கு வீடு கொடுத்து. ஆனால் எங்கே ஆந்திரா பாஷை பேசுங்க. ஆ
அதனால தான் இவனை தூக்கிட்டு வந்தேன்.
ஆந்திரா பேசுங்க.
இந்த அவன்கிட்ட பேசி தானே இருக்கேன், பேசுறாள்கிட்ட தானே பேசுவேன்.
ஆஹா, நீங்கள் அவன்கிட்ட நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படின்னு
ఏ నీకేం బాధ అండియా, నాకేం బాధ లేదు, வண்டி முதல்ல ముందు పెట్టు அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவில் வந்து. ஏன்னா வந்து வேலை வந்து கண்டினியூஸாக வந்து போய்க்கிருக்கு.
உனக்கு என்ன கஷ்டம் எனக்கு ஒரு கஷ்டம் இல்லடா, வைக்க முன்னாடி நான் தான்டா.
அதனால தான் வந்து நம்ம லைவில் வந்து வர முடியல. பாருங்கள், எங்கே நம்ம இருக்கோம்னா வந்து திருவண்ணாமலையில் தான் இருக்கோம். உங்களுக்கு வந்து திருவண்ணாமலையை வந்து உங்களுக்கு தரிசனம் காட்டுறதுக்கான தான் இந்த லைவு.
మందుకు ఉండాలా రాదా? నువ్వు లెక్క పెట్టి మళ్ళీ మందుకు.
నాలుగు ఎనిమిది ఎనభై మంది ఎనభై పది రూపాయల.
எல்லாரும் நம்மள மாதிரி எல்லாரும் வந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக வந்து சமைச்சுக்கு இருக்காங்க.
இதெல்லாம் வாட போகுதே.
என்னம்மா இந்த ஒன்றும் இல்லை, தூக்கி வச்சிடலாம்.
போதுமா ரெண்டு?
எத்தனை இருக்கு? இன்னும் ஒன்று ஊற்றி விடும்.
படி.
ம்,
நீ வேற அவன் வேற. உங்களுக்கு படம் பார்க்கலையா?
என்ன சொல்கிறேன்?
ஏய் போடாங்கிட்டு. இதை இதை ஊத்திட்டு விட கொஞ்சம் தண்ணி கூட அதை ஊத்திட்டு தண்ணி சாப்பிட்டு
எதுல ஊத்திட்டேன்?
இதை கீழே ஊத்திடுறா. ஊத்திட்டு அந்த அந்த கொஞ்சம் பாதி கேன்.
அடுக்காமடி விட அப்படியே. அதை இட்லி நிறைய பிடிக்கும்.
மறந்துட்டேன்.